தொடங்கியது யுத்தம். முதல் போட்டியிலேயே பாகிஸ்தானை பந்தாடிய இந்தியா மிரண்டு போன ஒட்டுமொத்த பாகிஸ்தான் நாடு. அதாவது இந்தியா, பாகிஸ்தான், இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா உட்பட 8 சாம்பியன் அணிகள் பங்கு பெறும் ICC champions trophy தொடர் நடைபெற இருக்கிறது. மேலும் இந்த தொடரை வெல்வதற்கு 8 சாம்பியன்ஸ் அணிகளும் கண்டிப்பாக முழுமையாக போராடும். அதற்காக ஏற்கனவே அந்தந்த அணிகள் அணி வீரர்களை தயார் செய்தும் வருகிறது. குறிப்பாக இந்த champions trophy தொடரை இன்னும் வலுப்படுத்தும் விதமாக அண்மையில் நடந்து முடிந்த இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான தொடர்களில் இங்கிலாந்து அணியை அடையாளமே தெரியாமல் மொத்தமாக வாஸ் அவுட் செய்திருந்தது இந்திய அணி. அந்தளவுக்கு இங்கிலாந்து அணியை புரட்டி புரட்டி எடுத்திருந்தது இந்திய அணி. அதேபோல பாகிஸ்தான், சவுத் ஆப்பிரிக்கா, நியூசிலாந்து உள்ளிட்ட 3 அணிகள் பங்கு பெற்ற முத்தரப்பு கிரிக்கெட் தொடரிலும் நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றிருக்கிறது. ஆகவே இத்தகைய தோல்விகளுக்கு திருப்பி கொடுக்கும் விதமாக தோல்வியடைந்த அணிகள் இந்த champions trophy தொடரில் மற்ற அணிகளை பழிவாங்க காத்திருக்கிறது. ஆகவே இந்தியா இங்கிலாந்து தொடரில் படு மோசமாக தோல்வியடைந்த இங்கிலாந்து அணி இந்திய அணியை இந்த champions trophy தொடரில் பழிவாங்கவும் காத்திருக்கிறது. அதேபோல முத்தரப்பு கிரிக்கெட் தொடரில் தோல்வியடைந்த பாகிஸ்தான் மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகள் நியூசிலாந்து அணியை பழிவாங்க காத்திருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த champions trophy தொடரை முன்னிட்டு அதற்கான வார்ம் போட்டி ஒன்றில் இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் பங்கேற்றிருந்தது. அப்படியாக நடைபெற்ற இந்த வார்ம் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணி 50 ஓவர்கள் முடிவில் 297 ரன்கள் வரை குவித்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியோ ஆரம்பம் முதல் இறுதி வரையிலும் எளிதாகவே சேசிங் செய்து வந்தது. அப்போது ஒரு கட்டத்தில் திடீரென 3 விக்கெட்டுகளை அடுத்தடுத்து இழக்க இதனால் போட்டி திடீரென மாறி பாகிஸ்தானுக்கு சாதகமானது. இதனால் ஒரு கட்டத்தில் கடைசி 2 பந்துகளில் 10 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான சூழல் இந்திய அணிக்கு உருவானது. அந்த சமயத்தில் அந்த கடைசி 2 பந்துகளிலும் அடுத்தடுத்து சிக்சர்களை பறக்கவிட்டு நம்ம ஹார்திக் பாண்டியா இந்திய அணிக்கு திரளான முறையில் வெற்றியையும் பெற்றுக் கொடுத்தார். ஆக மொத்தம் champions trophy தொடர் தொடங்கிய முதல் போட்டியிலேயே பரம எதிரியான பாகிஸ்தான் அணியை அடித்து துவைத்து விட்டிருக்கிறது இந்திய அணி. அதிலும் இந்த வார்ம் போட்டியில் இந்திய சீனியர் வீரர்களான ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்றவர்கள் இடம்பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகையால் அப்படிப்பட்ட சீனியர் வீரர்கள் இல்லாமலேயே இந்த வார்ம் போட்டியில் பாகிஸ்தான் அணியை புரட்டி எடுத்திருக்கிறது நம்முடைய இந்திய அணி. அது மட்டுமில்லாமல் இந்த பயிற்சி போட்டியில் பாகிஸ்தான் அணியில் முக்கியமான அனைத்து சீனியர் வீரர்களும் பங்கு பெற்றிருந்தனர். ஆகவே அப்படி இருந்தும் கூட இந்திய அணியை சாதாரண இந்த பயிற்சி போட்டியில் கூட பாகிஸ்தான் அணியால் வீழ்த்த முடியாதது என்பது பாகிஸ்தான் அணிக்கு மிகப்பெரிய அவமானமாகவே கருதப்படுகிறது. ஆக இந்த வார்ம் போட்டியைப் போலவே champions trophy தொடரில் நடைபெறும் போட்டியிலும் பாகிஸ்தான் அணியை இந்திய அணி எளிதாக வெற்றி பெறுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.